Namasivaya அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். சென்ற பதிவில் நம்ம பங்குனி உத்திரத்திற்கு என்னவெல்லாம் சிறப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு பதிவில் இந்த வருஷம் பங்குனி உத்திர திருநாள் எப்போ வருது, இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான ஆறு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உகந்த நாளாக இருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் வேண்டாம். ஏன்னா பங்குனி மாதம் அப்படிங்கிறது தமிழிலே பன்னிரெண்டாவது மாதம். உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திரங்களிலே பன்னிரெண்டாவது நட்சத்திரம். பன்னிரு கரங்களை உடைய அந்த முருகப்பெருமான் நம்மளையெல்லாம் அவனுடைய பன்னிரு கரங்களாலே வாரி வாரி கருணையை பொழிந்து கொண்டு நம்மையெல்லாம் காத்து கொண்டிருக்கின்ற கடவுள் கந்த கடவுள் அந்த முருகப்பெருமான். அவருக்கும் இந்த பங்குனி உத்திரத்திற்கும் தொடர்பு இருக்கிறதுல எதுவும் அதிசயம் இல்லையே. அதனால இந்த நாள் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய மிக மிக முக்கியமான விரத நாள், வழிபாட்டு நாள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். இந்த வருஷம் பங்குனி உத்திரம் எந்த நாளில் வருது அப்படின்னு கேட்டால் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பங்குனி உத்திர திருநாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பங்குனி மாதத்து உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வர்றது அப்படிங்கிறது தான் பங்குனி உத்திர திருநாள்னு நம்ம சொல்கிறோம். ஒரு சில வருடங்களில் இந்த உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமியும் மாறி மாறி அடுத்தடுத்த நாட்கள்லையும் வரும். எப்படி மாசி மகம் அப்படிங்கிறது அந்த மக நட்சத்திரத்தை வைத்து நம்ம கொண்டாடுகின்ற ஒரு பண்டிகை அப்படிங்கிறதுனால இந்த பங்குனி உத்திரமும் நட்சத்திரத்தையே அடிப்படையாக கொண்டு கொண்டாடப்படுகின்ற ஒரு திருநாள். அதனால் உத்திர நட்சத்திரம் எந்த நாளில் இருக்கோ அதை வச்சு தான் கணக்காக எடுத்து நம்ம கொண்டாடிக்கிட்டு வரோம். அதன்படி பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி மத்தியானம் ரெண்டு ஏழுக்கு துவங்கி ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி மாலை நாலு பதினொன்று வரைக்கும் தான் உத்திர நட்சத்திரம் இருக்குது. பௌர்ணமி திதி அப்படிங்கிறது ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி காலையில் நாலே கால் மணிக்கு தான் துவங்குது. ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி காலை ஆறு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் தான் இருக்குது பௌர்ணமி திதி. இப்போ நட்சத்திர அடிப்படையில் நம்ம கொண்டாடுறதுனால ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி தான் முழுமையாக இருக்குது. அந்த மாலை நேரம் வரைக்குமே இந்த உத்திர நட்சத்திரம் இருக்கிறதுனால அந்த நாளில் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள் கொண்டாடப்பட இருக்கின்றது. இந்த நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஆறு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல ஆலய தரிசனம். இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு சென்று ஆலய தரிசனம் செய்து வர்றது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லணும். அதிலேயும் குறிப்பாக அங்கே நடக்கின்ற அந்த திருமண உற்சவத்தில், தெய்வ திருமணங்களினுடைய அந்த திருக்கல்யாண உற்சவத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா அபிஷேகம். இந்த நாளில் கோவில்களில் நடக்கின்ற அந்த அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தயிர், தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதனால் தெய்வங்களினுடைய மனம் குளிர்ந்து நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொதுவாக அபிஷேகத்துக்கு நாம் பொருட்கள் வாங்கி கொடுத்தோம் அப்படின்னாலே நம்முடைய கர்மாக்கள் குறையும் அப்படிங்கிறதும் நம்முடைய ஒரு நம்பிக்கை. கர்மா குறையணும் அப்படிங்கிறதுக்காக வாங்கி கொடுக்கக்கூடாது. உண்மையாகவே நீங்கள் பக்தியோட மன தூய்மையோட வாங்கி கொடுக்கணும்.
மூன்றாவதாக காவடி சுமத்தல். காவடி ஏந்தி இந்த நாளில் நிறைய பேர், நிறைய பக்தர்கள் வந்து பெருமான முருகப்பெருமான வழிபாடு பண்ணுவாங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க, முடிகிறவங்க காவடி எடுத்தும் முருகப்பெருமான வழிபாடு பண்ணலாம். காவடி எடுக்கிறதுங்கிறது தெய்வ சிந்தனையோட அந்த பக்தி பாடல்களை பாடிக்கிட்டு நம்ம தோளில் அந்த காவடியை சுமந்துக்கிட்டு வர்றதுனால நம்முடைய வாழ்க்கையில இருக்கின்ற மன சுமைகள் அனைத்தையுமே முருகப்பெருமான் போக்கி விடுவார் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அதனால் காவடி எடுக்கிறாங்க. இந்த காவடி எடுக்கிற பழக்கம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம பதிவுகள் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்குறோம், அதை பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக விரதம். விரத முறை அப்படிங்கிறது இறைவனை நெருங்குவதற்கு மிக மிக முக்கியமான ஒரு அம்சம் அப்படின்னு சொல்லணும். உபவாசம் அப்படின்னா கடவுளை நெருங்குதல் அப்படின்னு தான் அர்த்தம். உணவை தவிர்த்து நம்ம இறை சிந்தனையை அந்த நாளில் அதிகப்படுத்தி பெருமான வழிபாடு பண்ணுறதுனால, அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, இறைவனை நாம் வழிபாடு செய்கிறதுனால நம்ம இறைவனை நெருங்குவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த விரத நாட்கள் நமக்கு பயன்படுகின்றன அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நாளில் விரதம் இருந்து மந்திர ஜபம் செய்கிறது, தியானம் பண்ணுறது அப்படிங்கிறது மிக மிகச் சிறப்பு. இதனால் நம்முடைய உடலும் மனமும் தூய்மையாகி நம்மளால் தெய்வத்தோடு நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நம்பிக்கை. அந்த தெய்வங்களினுடைய அருளாலே நம்ம கடந்த காலத்திலே செய்த தவறுகள் மன்னிக்கப்படும். தவறுகள் அப்படிங்கிறது தெரியாமல் செய்கின்ற தவறுகள், அந்த தவறுகளெல்லாம் மன்னிக்கப்படும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உபவாசம் இருந்து கடவுளை வழிபாடு செய்வது. அடுத்ததாக தானம் பண்ணுறதுங்க. இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு உங்களால் முடிஞ்சா உணவு தானமோ, உடை தானமோ, இல்லை பண தானமோ, அது எப்படி வேணால் இருக்கட்டும், ஏழைகளுக்கு முடியாதவங்களுக்கு நீங்கள் பண உதவி, உணவு உணவு தானம், உடை தானம் இதை நீங்கள் பண்ணீங்க, மாணவர்களுக்கு கல்விக்கு உதவி இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா மிக மிக சிறப்பு அப்படின்னு சொல்லணும். இதனாலையும் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் குறையும் அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. நம்முடைய கர்மாக்கள் குறையணும் அப்படிங்கிறதுக்காக எந்த ஒரு காரியத்தையும் செய்யக்கூடாது. உதவி மனப்பான்மையோட, மனிதாபிமானத்துடைய, அந்த மனித நேயத்தோடு நீங்கள் செய்கிற உதவி அப்படிங்கிறது தான் உண்மையிலேயே உங்களுடைய கர்மாக்களை குறைக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கர்மாக்கள் குறையுங்கிறதுக்காக வேண்டா வெறுப்பாக செய்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு போய் சேராது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் உண்மையாக மன தூய்மையோட உதவி செய்யணும். இதனால் அவங்க அந்த உதவி கிடைச்சதுனால அவங்களுக்கு ஒரு நன்மை ஏற்பட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னா, அதை நினச்சி நீங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சீங்க அப்படின்னா தான் அந்த உதவிக்கு பெருமை. அதனால் உங்களால் முடிஞ்சால் முழு மனதோட நீங்கள் உதவி பண்ணுங்க. அடுத்ததாக மந்திர ஜபம் பண்ணுறதுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிச்சாலும் சரி, இப்போ முருகப்பெருமான் பிடிச்சாலும் சரி, வேற எம்பெருமான் சிவபெருமான் பார்வதி பிடிக்கும் அப்படின்னாலும் சரி, இல்லை பெருமாள் மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னாலும் சரி, இந்த நாளில் நீங்கள் நிறைய அந்த தெய்வீக நூல்களை நீங்கள் படிக்கலாம். இப்போது முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா அவருக்குரிய போற்றி பாடல்கள், துதி பாடல்கள் எல்லாம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். நிறைய இருக்குது. கந்த சஷ்டி கவசம் இருக்குது, கந்தகுரு கவசம் இருக்குது, கந்தர் அனுபூதி இருக்குது, முக்கியமாக திருப்புகழ் இருக்குது. இந்த திருப்புகழில் இல்லாத ஒரு விஷயங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். நம்முடைய வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் தேவையாக இருக்கோ அத்தனை விஷயங்களையும் திருப்புகழ் பாடல்களில் அருணகிரி பெருமான் அருளி இருக்கின்றார் அப்படின்னு தான் சொல்லணும். பஞ்சாமிர்த வண்ணம் இருக்குது. இந்த பஞ்சாமிர்த வண்ணம் பாடப்படும் இடங்களிலெல்லாம் நான் வருவேன் இருப்பேன்னு முருகப்பெருமானே அசரீரியாக சொன்னது தான் இந்த பஞ்சாமிர்த வண்ண பாடல். அந்த அளவுக்கு பஞ்சாமிர்த வண்ணம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். சண்முக கவசம் இருக்குது. இந்த மாதிரி தெய்வங்களுக்கு உரிய அந்த பாடல்களை பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணுறது மிக மிகச் சிறப்பு. எம்பெருமான் சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா சிவபுராணமும் கோளறு பதிகமும் பாடினாலே வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். தேவாரம், தேவார பாடல்கள் நிறைய இருக்குது. இந்த மாதிரி அவரவர்களுக்குடைய அந்தந்த பாடல்களை பாடி பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். பெருமாளுக்கு திருப்பாவை இருக்குது, நாலாயிர திவ்ய பிரபந்தம் இருக்குது, விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்குது, அம்பாளுக்கு லலிதா சஹஸ்ரநாமம் இருக்குது, மகாலட்சுமி தாயாருக்கு மகாலட்சுமி அஷ்டகம் இருக்குது. இந்த மாதிரி நிறைய மந்திரங்களெல்லாம் இருக்குது. அதை முடிஞ்ச அளவு நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். இந்த மந்திரங்களெல்லாம் தெரியாதே அப்படின்னா அந்தந்த தெய்வங்களுக்குரிய ஒரு வரி மந்திரங்கள் இருக்கும் இல்லையா? இப்போ முருகப்பெருமான் அப்படின்னா ஓம் சரவணபவாய் நமகங்கிற அந்த ஷடாட்சரம், எம்பெருமான் சிவபெருமான் அப்படின்னா அந்த பஞ்சாட்சரம் ஓம் நம சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சரம், இப்போ பெருமாள் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாயங்கிற அந்த எட்டெழுத்து மந்திரம். இப்படி அந்தந்த தெய்வங்களுக்குரிய ஒற்றை வரி நாமங்களையே கூட நாம் நாம சங்கீர்த்தனம் பண்ணுற மாதிரி நம்ம வழிபாடு பண்ணலாம், தவறே இல்லை. இந்த மந்திரமெல்லாம் சொன்னா தான் நான் உனக்கு அருள் ப தருவேன்னு எந்த சுவாமியும் சொல்லலையே. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அந்த மந்திரங்களையும் சொல்லி வழிபாடு பண்ணலாம். மந்திரத்திற்குன்னு ஒரு மகிமையும் இருக்குது, வலிமையும் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். மந்திரம் தெரிஞ்சவங்க மந்திரம் சொல்லியும் வழிபாடு பண்ணலாம். மந்திரம் அப்படிங்கிறது நம்முடைய மனதை ஒருநிலைப்படுத்தி தெய்வங்களை வணங்குவதற்காக ஏற்படுத்தப்பட்டது தான். அந்த மந்திரங்களினுடைய ஒலிக்கும் சக்தி இருக்குது அப்படிங்கிறது மறுப்பதற்கு இல்லை. அதனால் மந்திரம் தெரியும்னா மந்திரம் சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க. மந்திரம் தெரியாதவங்க இந்த ஒரே ஒரு வரி இறை நாமாக்களை சொல்லி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறதுலையும் எந்த தவறும் இல்லை. இந்த ஆறு விஷயங்களில் உங்களால் எந்தெந்த விஷயங்களை செய்ய முடியுமோ அந்தந்த விஷயங்களெல்லாம் செஞ்சு இந்த நாளில் வழிபாடு பண்ணலாமே. நாங்கள் அலுவலகத்துக்கு போனோம், இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாது அப்படின்னா தவறே இல்லை. காலையில் எழுந்திரிச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அந்த வழிபாடு பண்ணுறப்போ நீங்கள் இந்த நாம பாராயணம் பண்ணுறது, இந்த பாடல்களையெல்லாம் பாடி வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறதுலையும் எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு இருக்காது. கோவில்களுக்குன்னா காலையிலே கோவில்களுக்கு போயிட்டும் நம்ம அலுவலகத்துக்கு போய்க்கலாம். தானம் பண்ணணும், உதவி பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் நமக்கு நேரம் காலம் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் இந்த ஆறு விஷயங்களில் உங்களால் முடிஞ்ச இரண்டு மூன்று விஷயங்களையாவது செய்யுங்க. எல்லா விரத நாட்கள்லையுமே இதை கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. எல்லா விரத நாட்கள்லையுமே இந்த ஏதாவது இரண்டு மூன்று விஷயங்களை செய்கிறது உங்களுடைய அந்த பக்திக்கு, அந்த பூஜைக்கு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.